அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். உங்களை இந்த நாள் வந்து சந்திக்கிறதுல மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சின்னு தான் சொல்ல வரணும். ஏன்னா வந்து ஏகேக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட்டு இன்னைக்கு வந்து குடியரசு தினம் 76 குடியரசு தினத்துல வந்து பார்த்தோன்னா உங்களை வந்து சந்திக்கிறதுல மிகப்பெரிய ஒரு ஹாப்பி. கண்டிப்பாக வந்து நம்ம சேனல் வந்து ரெகுலர் வீடியோ பார்க்குறவங்கன்னு தெரிஞ்சிருக்கும். நம்மளோட சேனல் பற்றி எப்படி எல்லாம் வீடியோ போடுறோம்னு சொல்லிட்டு புதுசாக வரவங்க வந்து பார்த்தோன்னா என்ன பற்றி போடுறோம்னா கரண்ட் அஃபேர் பற்றி நம்ம அதை பேச போகிறோம். அதனால உங்க ஆதரவு கொஞ்சம் கொடுத்துருங்க. வீடியோ வந்து கண்டினியூ பண்ணலாம். இப்போ 2025 வந்து யார் சர்ப்ரைஸ் இருக்கோ இல்லையோ, ஏகே வந்து பார்த்தோன்னா பயங்கரமான ஒரு சர்ப்ரைஸ் தான் இருக்குது. யாரை பற்றி சொல்ல வரும்னு தெரியும், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நம்மளுடைய தல அஜித் குமார் அவர்களை பற்றி தான் பேச போகிறோம். இதுக்கு முன்னாடி ஆகட்டும் கடவுளே அஜித்தே அப்படின்றெல்லாம் நான் பேசிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து அதெல்லாம் பேசக்கூடாதுன்னு அவர் சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் கார் ரேஸ்ல போனாரு. கார் ரேஸ்ல வந்து பார்த்தோன்னா மூணாவது இடத்தை பிடிச்சிட்டு இந்தியாவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பெருமையை சேர்த்தினாரு. அது மட்டும் இல்லாமல் வெள்ளைக்காரங்க அவங்கள வந்து பார்த்தோன்னா நம்ம கொடி ஏந்திட்டு ஒடியாற மாதிரி காட்சிகளை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிரமிச்சு போச்சு. மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமா இருந்துச்சு. அந்த அளவுக்கு ஒரு பெருமை சேர்த்தின ஒரு மிகப்பெரிய ஒரு மாமனிதர் அவர்களுக்கு வந்து பார்த்தோன்னா பத்மபூஷன் விருது வந்து வழங்குறதா வந்து நேற்று வந்து அறிவிச்சிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம், மிகப்பெரிய ஒரு உற்சாகம் தான் சொல்ல வரணும். கண்டிப்பா அதை பத்தி பத்மபூஷன் என்ன, அதுக்கு முன்னாடி நம்ம திரையுலகில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்ற பத்தி நம்ம வந்து ஒன்னொன்னா கண்டினியூ பண்ணலாம். பத்மபூஷனை பொறுத்த வரைக்கும் 3 விருது இருக்குங்க. பத்மஸ்ரீ, பத்மபூஷன், பத்ம அவிபூஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய 3 விருது இருக்குங்க. இந்த 3 விருது தான் வந்து பார்த்தோன்னா மிகப்பெரிய உயரிய விருதுன்னு சொல்லுவாங்க. பத்மபூஷன் விருது வந்து சாதாரணமாக கிடைக்காதுங்க. இதுக்கு வந்து பார்த்தோன்னா மக்கள் பணியை வந்து நல்லா செய்யணும், மக்களுக்கு வந்து எடுத்துக்காட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து பார்த்தோன்னா நிறைய பேருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. தொழிலாகட்டும், கலைத்துறையிலாகட்டும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா பொது சேவைகளாகட்டும், இந்த மாதிரி சமூக நல அக்கறையில் பணியாகட்டும், இந்த மாதிரி பல வகைகள் சொல்லிட்டே போகலாம். இன்னிசை கச்சேரி, அதுக்கப்புறம் பாட்டு இசையமைப்பாளர், இந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம். இது மாதிரி பல விஷயத்துல வந்து பார்த்தோன்னா இந்த பத்மஸ்ரீ வந்து விருது வந்து வழங்குவாங்க. சமீப காலமாக வந்து பார்த்தோன்னா சினிமா துறையில வந்து கிட்டத்தட்ட வந்து 5வது நபராக வந்து ஏகே அஜித் வந்து வாங்கியிருக்காருன்னு தான் சொல்ல வரணும். இதுக்கு முன்னாடி கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு கொடுத்தாங்க. இதுக்கு முன்னாடி வந்து நம்மளுடைய கமல் அவகாசன் அவர்களுக்கு கொடுத்தாங்க. இதுக்கு முன்னாடி சூப்பர் ஸ்டார் கொடுத்தாங்க. அதுக்கு முன்னாடி சிவாஜி கணேசன் அவர்கள் கொடுத்தாங்க. இந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம். நம்ம வந்து இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து பத்மபூஷனா என்னன்னு அப்படின்னு பார்த்தலாம். பத்மபூஷனை பொறுத்த வரைக்கும் துறையில் வந்து பொது சேவை, கல்வி, கலை, வணிகம், பொது வாழ்க்கை, அது மாதிரி வந்து பல விஷயங்கள் வந்து நம்ம வந்து செய்யணும். செஞ்சாங்கன்னா அது ஒரு எடுத்துக்காட்ட தூணாக இருந்தாங்கன்னா அவங்க வந்து பரிந்துரைப்பாங்க. அதே மாதிரி உயர்வான விருது பத்மபூஷன் என்பது பத்ம விருதுகளின் 3வது உயரிய விருது. இது வந்து பத்ம விருதுகள் எனும் குடும்பத்தில் வரும். இது பத்மஸ்ரீ மற்றும் பத்ம அபிபூஷன் விருதுகளில் பிறகுதான் வந்து பத்மபூஷன் வந்து வருது. இதுல வந்து பத்மபூஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 3 விருது இருக்கு. அதுல வந்து மூணாவது விருது தான் வந்து நம்ம ஏகே அஜித் அவர்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்ல வரணும். அதே மாதிரி விருது பட்டியல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விருது பெறுவது அந்த பட்டியலில் வந்து எப்படி சேர்ப்பாங்கன்னா, இந்த விருதை பெறுவது அந்த பங்கேற்பாளரின் வாழ்க்கை சார்பு நற்பண்புகள் மற்றும் சமூகத்தில் செய்த நன்மைகள் அங்கீகரிக்கும் ஒன்று அப்படிதான் சொல்லுவாங்க. அதை தான் சொன்னேன்ல முன்னாடியே, வந்து ஒரு நற்பணி என்ன செஞ்சிருக்கேன், சமூகத்துக்கு வந்து என்ன நற்பணி செஞ்சிருக்கீங்க, அந்த மாதிரி விஷயத்தை வந்து செய்யறதுனால தான் வந்து பார்த்தோன்னா இது வந்து பட்டியலில் வந்து சேர்க்கப்படுவாங்க. இந்த விருது வந்து பொறுத்த வரைக்கும் வந்து ஆண்டுதோறும் வந்து இது பண்ணுவாங்க. ஜனவரி 26 வந்து அறிவிப்பாங்க. மந்த் எண்ட் அந்த இயர் எண்டில் வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கு வந்து இந்த விருது வந்து கொடுப்பாங்க. நம்ம ஏகே அவர்கள் வந்து பார்த்தோன்னா இந்த இயர் எண்டில் வந்து இந்த விருது வந்து வாங்குவாங்க. அதுக்கான ஃபங்க்ஷன் வச்சு அது வந்து நம்மளுடைய குடியரசுத் தலைவர் கையில் வந்து பார்த்தீங்கன்னா வாங்குவாங்க அப்படின்றது தெரிஞ்ச விஷயம் தான் உங்களுக்கு எல்லாருக்கும். தெரியாதவங்க வந்து தெரிஞ்சுக்குவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், தெரிஞ்ச பக்கமாக தான் இருக்கும். மேக்ஸிமம் கிட்டத்தட்ட வந்து 13 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்ம பூஷன் விருது வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. இந்த இதுவும் தமிழ்நாட்டில் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா தமிழ்நாட்டில் 13 பேர் அறிவிச்சது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம் தான் சொல்லணும். நம்மளுடைய கிரிக்கெட் வீரர் அஸ்வின் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தாமு அப்பா உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும், குக்கு வித் கோமாளியில் வந்து நிறைய பேர் செஞ்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சமையல் துறையில் வந்து குக்கு வித் கோமாளியில் வந்து பார்த்தீங்கன்னா தாமு அப்பா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், விஜய் டிவி பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இவருக்கு வந்து விருது கொடுத்துருக்காங்க. மீதி வந்து நிறைய கலைத்துறைகள் வந்து நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா யார் யார் பேர் வந்து இப்போ வாசிக்கிறேன், நீங்கள் வந்து பாருங்கள். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பத்மஸ்ரீ விருது வந்து 13 பேரில் ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்து நல்லி குப்புசாமி செட்டி அவர்கள் வந்து தொழில்துறையில் கொடுத்துருக்காங்க. அஜித்குமார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கலைத்துறையில் கொடுத்துருக்காங்க. சோபனா அவங்களுக்கு வந்து கலைத்துறையில் கொடுத்துருக்காங்க. டாக்டர் லட்சுமிபதி ராமசுப்பையர் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்வியில் வந்து கொடுத்துருக்காங்க. குருவாயூர் துறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலைத்துறையில் கொடுத்துருக்காங்க. தாமோதரன் தாமு சமையல் துறை கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். இவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குக் வித் கோமாளியில் ஃபுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா குக்கிங் ஒரு செஃப்பாக இருப்பார். இவருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் தான் சொல்லணும். சமையல் துறைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஊக்குவிப்பு கொடுக்குறாங்கன்னு சொல்ல வரணும். கண்ணப்பா சபதம் வந்து பார்த்தீங்கன்னா கலைத்துறையிலும், அஸ்வின் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்துறையிலும், அஸ்வின் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும், நம்மளோட கிரிக்கெட் வீரர், தமிழ்நாட்டோட கிரிக்கெட் வீரர் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்துறையில் கொடுத்துருக்காங்க. ராதாகிருஷ்ணன் தேவசேனாதிபதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலைத்துறையில் கொடுத்துருக்காங்க. சீனி விஸ்வநாதா அவர்கள் வந்து இலக்கியம், வேலு ஆசான் வந்து பார்த்தீங்கன்னா கலைத்துறையில். இந்த மாதிரி கிட்டத்தட்ட வந்து 13 துறையில் வந்து நம்ம வந்து இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஸ்பெசிஃபிக்காக தேர்ந்தெடுத்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷ விஷயம். இந்த விருது பத்மபூஷன் விருது வழங்குறது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு விருதுகளை வந்து அடிக்கிட்டே போகிறாங்கன்னு சொல்லணும். மிகப்பெரிய ஒரு ஹாப்பியான விஷயம். ஏன்னா வந்து 2025 ஏகே வந்து பார்த்தீங்கன்னா ஹோல் லெவலில் வந்து துபாயில் நடந்த மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா கார் ரேஸில் வந்து 3வது இடத்தை பிடிச்சி மிகப்பெரிய ஒரு பேரை வந்து இந்தியாவுக்கு வந்து கொண்டு வந்தார். ஸ்பெசிஃபிக்காக தமிழ்நாட்டுக்கும் ஆகட்டும் இந்தியாவுக்கு ஆகட்டும் எல்லாத்துக்கும் கொண்டு வந்தார். அந்த விஷயத்துல வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா padma bhushan வந்து கொடுத்தது இன்னும் பயங்கரமா இருக்கு. ஒரு ஏகேவோட ஃபேன்ஸுக்கு வந்து ஆகட்டும், நார்மல் ரசிகர்களாகட்டும், மிகப்பெரிய ஒரு ஹாப்பியான மூமெண்ட் தான் வந்து இப்போதான் வந்து பொங்கலை வந்து சிறப்பான பொங்கலை வந்து கொண்டாடுவாங்க அப்படின்றது என்னோட கருத்து. கண்டிப்பாக வந்து ஏகே அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பல சாதனைகள் படைச்சிருந்தாலே இப்போ வரக்கிற சாதனை வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து புதுசாக இருக்கும் அப்படின்றது என்னோட கருத்து. அதே மாதிரி 1984 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிவாஜி கணேசன் அவர்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 2000 ரஜினி அவர்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. 2014 நம்மளோட கமல்ஹாசன் அவர்கள் கொடுத்துருக்காங்க. 2024 கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ 2025 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட அஜித்குமார் அவர்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். ஏன்னா வந்து ஒரு திரைத்துறையில் மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான் இருந்தவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அங்கீகரிக்கும் விதமாக இவர் பத்ம பூஷன் வந்து விருது வந்து கிடைச்சிருக்குது. மிகப்பெரிய ஹாப்பியான மூமெண்ட் தான் சொல்லணும். அது ஸ்பெசிஃபிக்காக சினிமா துறையில் வந்து நிறைய பேர் வந்து அவங்களோட முழு முயற்சியோட முழு ஈடுபாடோட நடிச்சிருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூஸ்டப்பாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இது வருங்காலத்தில் இன்னும் நிறைய பேர் வாங்கிட்டு வரணும். சினிமா துறை இல்லாமல் மற்ற எல்லா துறையிலையும், கல்வித்துறையிலாகட்டும், தொழில் துறையிலாகட்டும், சமையலாகட்டும், எல்லாத்துலேயும் நாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி நாம் வந்து அந்த துறையில் வந்து சாதிக்கணும் அப்படின்றது என்னோட கருத்து. அதனால் இவங்க வந்து சாதிச்சு வாங்கினதுங்க வந்து ஒரு முன்னுதாரணமாக வச்சுட்டு நாம் வந்து அடுத்த லெவலுக்கு வந்து மூவ் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு எண்ணமாக எனக்கு இருக்குது. ஏகேவை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் வந்து பார்த்தோன்னா 2025 சரித்திரத்தில் வந்து இடம் பிடிச்சிட்டாருன்னு தான் சொல்ல வரணும். சரித்திரத்தை இடம் பிடிச்சிட்டாரு இல்லை, பிடிச்சிட்டாரு அவர் தான் அப்படி தான் சொல்ல வரணும். அந்த அளவுக்கு ஒரு ஹாப்பியான மூமெண்ட்டு, சூப்பரான என்ஜாய்மெண்ட் பண்ணி இந்த திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமீபத்தில் ரெண்டு திரைப்படம் வந்து வரப்போகுது. உங்களுக்கு வர வேண்டிய திரைப்படம் வந்து தள்ளி தள்ளி போயிட்டு ரெண்டு படமும் வந்து ஒரே டைமில் வரப்போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. இந்த திரைப்படம் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும் அப்படின்றத எதிர்பார்த்துட்டு ஒரு ரசிகனா நான் மிகப்பெரிய ஒரு ஹாப்பியாக இருக்கிறேன்றது என்னோட கருத்து. நீங்கள் வந்து ஏகேக்கு வந்து பத்மபூஷன் விருது கிடைச்சதை பற்றி நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்க, நீங்கள் எப்படி என்ஜாய்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்றது உங்களோட கருத்துக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஒரே ஒரு விஷயம் சொல்லி வந்தேங்க. என்ன சொல்ல வரேன்னா, இப்போ ஏகேக்கு கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான செயல் அப்படின்னு சொல்லி ஈடுபாடில் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு சினிமா துறையில் ஆகட்டும் எல்லா துறையிலும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பாராட்டு புகழ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் பட் வந்து ஏகே வந்து அதெல்லாம் எதிர்வே பார்க்க மாட்டார். எதிர்பார்க்காதவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பூர்த்தி அடிதுன்னா அவரோட நல்ல எண்ணம், நல்ல செயல் அப்படின்றது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்கள் என்னன்றது கருத்துல வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். நெக்ஸ்ட் வந்து சந்திக்கலாம். பாய்.